National Arogya Expo Ayush Conclave January நைன்லேருந்து twelve வரைக்கும் சென்னை ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டியூட், பாபுஜி மெமோரியல் ஆசிரம், மணப்பாக்கத்தில்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிப்புராவை அணுகுங்கள்.
பதினாலு அப்படின்றது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது நம்மளுடைய தமிழர் மரபுலேயே வந்தது. நம்மளுடைய இந்துக்கள் பண்பாடு அப்படின்றது சூரியன் சந்திரனை வச்சு தான் இந்த உலகமே இயங்குது. ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்தால் பலன் தருமா. முன்னோர்கள் மூத்தோர்களுடைய அருள் இருக்கணும், பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும்.
அருண்
அப்பதான் அந்த குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்.
ஆதி பகவான் தான்.
ஆதி பகவன்னா சூரியன்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஹரிஹர சர்மா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்,
நமஸ்காரம். ஆதன் ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆஹ் நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துருச்சு. தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. பொங்கல் என்னென்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தேகங்கள் இருக்கும். பொங்கல்னாலே பதினஞ்சாம் தேதி. ஆனா அதுக்கான வேலைகள் எல்லாமே நம்ம வீடுகள்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியோ ஆரம்பிச்சிரும். இந்த பொங்கலுக்கு முன்னாடி வரக்கூடிய போகி பண்டிகை அப்படின்ற அந்த நாள்ல நிறைய விஷயங்கள் நம்ம வீடுகள்ல பண்றோம். முக்கியமா அந்த காலையில வந்து தேவையில்லாத பொருட்களை எரிக்கிற ஒரு வழக்கம் நம்ம கிட்ட தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. அந்த விஷயத்த அறிவியல் ரீதியாவும் இந்த காரணங்களுக்காக பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல இப்படி ஒரு ஆன்மீக ரகசியமும் இருக்கு அப்படின்னா அது என்ன சொல்ல?
ஃபஸ்ட்டுமா தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தில் முக்கியமான ஒரு பண்டிகை அப்படின்னா தைப்பொங்கல். தைப்பொங்கலுக்கு முதல் நாள் போகி.
ம்
போகி அப்படின்றது பதினாலாம் தேதி கொண்டாடுறது. பதினஞ்சு பொங்கல். அதுக்கடுத்து விவசாயிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தாங்க வளர்க்குற கால்நடை, அந்த காலத்தில் இப்போ தான் டிராக்டர்லாம் வந்துச்சு, அந்த காலத்தில் மாடு தான் எல்லாமே, அறுவடைக்கு எல்லாத்துக்கும் மாடு, உழறதுக்கு எல்லாத்துக்குமே மாடு.
ம்
அப்போ மாட்டையும் சிறப்பு அம்சக்கூட நாள் அப்படின்றது பதினாறு. அப்போ பதினாலு அப்படின்றது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது நம்மளுடைய தமிழர் மரபுலேயே வந்தது.
ம்
இப்போ நம்ம என்ன பண்ணுவாங்க விவசாயிகள்லாம் பொறுத்தளவுக்கு அந்த காலகட்டங்களில் மூணு போகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மூணு போகம் விவசாயம் பண்ணும்போது அவங்களுக்கு டைமே இருக்காது. மூணு மூணு மாதம் இல்லாட்டி நாலு நாலு மாதம் அறுவடை வந்து உடனே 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 பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த பதினாலாம் தேதி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பழைய பொருள்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு, எப்பொழுதுமே குப்பை வீட்டில் சேரக்கூடாது, பழைய பொருள்கள் வீட்டில் சேரக்கூடாது.
ம்
ஏன் அப்படின்னா குப்பையும் பழைய பொருள்களும் இருந்தால் லக்ஷ்மி வாசம் செய்ய மாட்டா. லக்ஷ்மின்னா என்ன? காந்தி.
காந்தி.
காந்தி இல்லைன்னா ஒரு அணுவும் அசையாது. அப்போ காந்தி வரணும் அப்படின்னா, லக்ஷ்மி வரணும் அப்படின்னாக்க அறிவியல் பூர்வமாக காந்தி, இது தேவை பூர்வமாக லக்ஷ்மி.
லக்ஷ்மி.
அதனால் என்ன பண்ணுவாங்க, பதினாலாம் தேதி பழையன கழிதலும் புதியன புதலும், பழசு எல்லாத்தையுமே கொண்டு போட்டு வீட்டு வாசலில் போட்டு எரிப்பாங்க. இப்போ தான் விஞ்ஞான ரீதியாக அந்த புகை அது பண்ணுது இது பண்ணுது.
ம்.
அதுக்கு முன்னாடிலாம் ஓசோனில் இதெல்லாம் கிடையாது. இப்போ தான் இவங்க ஒன்று ஒன்றா புதுசாக சொல்கிறாங்க. பட் பழையன கழிதலும் புதியன புகுதலும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, வீட்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்த பெயிண்ட் அடிக்கிறது, அதே போல் நிலத்தை உழுது இது பண்ணுறது, அதே போல் இந்த அறுவடை நெல்லை சேமித்து வச்சுவிட்டு திருப்பி அடுத்ததுக்கு ரெடி பண்ணுறது, விளை நெல்லை ரெடி பண்ணுறது, இது எல்லாமே பதினாலாம் தேதி கொண்டாடுவாங்க.
ம். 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 ம்.
பழசு எல்லாத்தையும் போட்டு எரிச்சுவிட்டு புதுசாக இது பண்ணுவாங்க. அடுத்தது இது ஜோதிஷ சாஸ்திரத்தில் எப்படி வருது அப்படின்றத பார்த்துப்போம்.
ம்.
ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு அயனங்கள் ரெண்டு, ஒன்று உத்தராயணம், இன்னொன்று தட்சிணாயனம். தட்சிணாயனம் அப்படின்னாக்க கடகத்திலேருந்து மகரம் வரலும் உள்ளது தட்சிணாயனம், மகரத்திலேருந்து கடகம் வர வருது உத்தராயணம். சரி, அது என்ன சாமி உத்தராயணம், அது என்ன தட்சிணாயனம்?
ம். தர்ஷனம்.
தட்சிணாயனம் அப்படின்றது தேவர்களுடைய இரவு பொழுது, உத்தராயணம் அப்படின்றது தேவர்களுடைய பகல் பொழுது.
ஓ.
இதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, நம்மளுடைய தமிழர் பண்பாடு, நம்மளுடைய இந்துக்கள் பண்பாடு அப்படின்றது சூரியன் சந்திரனை வச்சு தான் இந்த உலகமே இயங்குது. அப்படியே ஒரு நிமிஷம் பாருங்களேன், சூரியன் சந்திரன் இல்லைன்னா என்ன ஆகும்? உலகமே இயங்காது. அப்போ அந்த சூரியன் சந்திரனை வச்சு தான் உலகமே இயங்குது.
ம்.
அப்போ அந்த சூரியனை வரவேற்கக்கூடிய நாள் அப்படின்றது. அப்போ அயனம் தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணத்துக்கு வர்றது, தனுர்லேருந்து மகரத்துக்குள்ளார சூரியன் என்ட்ர ஆகிறது மகர சங்கரமணம் அல்லது மகர சங்கராந்தி அல்லது பொங்கல்.
மகர சங்கராந்தி.
இது எல்லா ஹிந்து மதத்திலையும் பின்பற்றுறது.
ம்.
இந்த மகர சங்கராந்தின்றது வட இந்தியர்கள் கொண்டாடுவாங்க, மகர சங்கிரமணம்ன்றது கேரளத்தில் கொண்டாடுவாங்க, இங்கே ஆந்திரா கர்நாடகா கேரளாலையும் மகர சங்கிரமணம் கொண்டாடுவாங்க.
ம்.
அப்போ தனுர் ராசியிலேருந்து மகர ராசிக்கு சூரியன் உள் நுழைவது. இதில் இன்னொரு விஷயம் இருக்குமா, இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் உத்தராயண புண்ணிய காலம்.
ம்.
இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் சூரியன் நீச்சம் அடைப்பார், பலம் இழப்பார். அந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்ய மாட்டாங்க.
ஓ.
சூரியன் உச்சம் அடையிறது மேஷ ராசியில் உச்சம் அடைகிறாரு. அப்போ மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்தால் பலன் தருமா? பலன் தரும். பேசிக் நம்பர் ஒன்று. அடுத்தது இந்த அயனங்கள் மாறும்பொழுது தேவர்களுடைய பகல் பொழுதுல பொறுத்தளவுக்கு, தேவர்கள் கண் விழிக்கக்கூடிய காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு சுபகாரியங்கள் அத்தனையும் தொடரும். அதுதான் என்ன சொன்னாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும்.
வழி பிறக்கும்.
First main. சரி, அதுக்கு அடுத்தது இந்த தை பிறக்குது.
ம்.
அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம்? பதினஞ்சாந்தேதி பொங்கல் வைப்போம்.
பொங்கல் வைக்கிறோம்.
இந்த பொங்கல் அப்படின்றது யாரை வழிபடுறோம் அப்படின்னா எம்பெருமான் சூரிய பகவானை வழிபடக்கூடிய நாள்.
சூரிய பகவான்.
எப்பொழுதுமே சூரியன் உள்நுழையிறது, தனுர்லேருந்து மகரத்துக்கு உள்நுழையிறது மகர சங்கிரமணம். எப்பொழுதுமே விவசாயிகளை பொறுத்தளவுக்கு சூரியன் உச்சிக்கு வர காலகட்டங்கள், பன்னிரெண்டு மணிக்கு வர காலகட்டங்களில் தான் விதைத்து அறுவடை பண்ணிய புதிய நெல்களை கைக்குத்தல்ல இது பண்ணி அதை அரிசியாக்கி சூரியனுக்கு பொங்கல் வைப்பாங்க.
ம். ம். பொங்கல் வைப்பாங்க.
அதுக்கு அடுத்தது மஞ்சள், இஞ்சி இது க கடு கட்டுவாங்க. கரும்பு தன்னுடைய நிலத்தில் விவசாயம் பண்ணினதை வச்சு சூரியனுக்கு படைப்பாங்க. இப்போ இதை பொறுத்தளவுக்கு கிராமம் ஓகே. ஏன் சாமி சிட்டிலெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க? சிட்டியில் யாருக்குமே மாடு கிடையாது, அவங்க எல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னா எல்லாருக்குமே உண்டுமா.
ம்.
நல்லா புரிஞ்சுங்க, மெட்ராஸ் அப்படின்றது உருவாக்கப்பட்ட நகரமே தவிர உருவான நகரம் கிடையாது.
கிடையாது.
இந்த ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, கெட்டும் பட்டணம் போய் சேர்.
ம்.
அதாவது ஊரில் வேலை இல்லாதவங்க அத்தனை பேரும் வந்த இடம் சென்னை, பட்டணம் போகிறது.
ஓ, அந்த பட்டணம். ம்.
அப்போ இங்கேயும் உண்டா? இங்கேயும் உண்டு. சரி, இப்போ இந்த பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் நம்ம நேயர்களுக்கு சொல்லிடுவோம்.
ம். கண்டிப்பா சார்.
பொங்கல் வைக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இதில் வந்து மூணு நேரம் வைக்கலாமா.
ம்.
ஒன்று காலைல ஏழரைலேருந்து ஒம்பது, அதுக்கு அடுத்தது பார்த்தா பத்தரைலேருந்து பன்னெண்டு, அதுக்கு அடுத்தது பார்த்தா பன்னெண்டுலேருந்து ஒன்றரை.
ம்.
இந்த மூணு நேரம் ஏன்னு கேட்டிங்கன்னாக்க எல்லாருக்கும் சௌரியப்பட்டு வராது.
ம்.
அப்போ இது வந்து பரம பவித்திரமான நேரம். இறைவனை வழிபடுறதுக்கு இந்த நேரம் வசந்தமான நேரமாக வசந்தமான நேரம். இதை நம்மளோட ஸ்டில்லிலேயே போட்டுடலாம்.
கண்டிப்பா.
பொங்கல் வைக்கும் நேரம் காலையில் ஏழரைலேருந்து ஒம்பது, அதுக்கு அடுத்தது பத்தரைலேருந்து பன்னெண்டு, அதுக்கு அடுத்தது பன்னெண்டுலேருந்து ஒன்றரைக்குள்ளார பொங்கல் வைக்கிறோம். இந்த பொங்கல் வச்சுட்டு சூரிய வழிபாடு பண்ணிடுறோம். அதுக்கு அடுத்த நாள் நாம் விவசாயிகள் வளர்த்த கால்நடைகள். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்களே சென்னையில் பொறுத்தளவுக்கு மாடுகள் ரொம்ப குறைவாக இருக்குது, வண்டிக்கு தான் பயன்படுது.
பயன்படுது.
இதே சென்னையை தாண்டி நம்ம போரூர் பக்கம்லாம் போனோம்னா இன்னும் விவசாய நிலங்கள் இருக்குது, இன்னும் விவசாயம் பண்ணுறாங்க.
ஆமா. ம்.
போரூர், பூந்தமல்லி இது எல்லாமே. அந்த பொங்கல் கொண்டாடக்கூடியது அப்படின்றது மாட்டு பொங்கல்னு பேருமா. இந்த மாட்டு பொங்கல் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சரி, அந்த டயத்தில் மாட்டுக்கு பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் என்ன சாமி? மனுஷனுக்கு மட்டும்தான் பொங்கல் வைக்கிற நேரமா?
ம்.
மாட்டுக்கும் பொங்கல் வைக்கணுமா?
மாட்டுக்கு பொங்கல் வைக்கணும்.
அதுவும் வைக்கணுமா? அது இல்லைன்னா நாம் இல்லை.
ம்.
கால்நடை இல்லைன்னா நாம் இல்லை. கால்நடைகளை நம்ம பசுவை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க கோமாதா அப்படிம்போம்.
கோமாதா.
கோமாதான்னா என்ன அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிற இடம் கோமாதா. அதுக்கு தான் இந்த கோசாலை அப்படின்றது பராமரிப்பாங்க.
ம்.
இந்த பசுவை பொறுத்தளவுக்கு பால் நின்று விட்டு என்ன பண்ணிடுவாங்க, ஒரு சில பேர் கொண்டு போய் அடிமாட்டுக்கு கேரளாவுக்கு விற்றுருவாங்க.
ம். ம்.
அதை அவங்க தோலெலாம் இது பண்ணுவாங்க. அப்படி ஆகக்கூடாது அப்படின்றதுனால நம்ம தர்மத்துப்படி கோசாலையில் போயிட்டு கோவை பராமரிப்பாங்க. அப்போ அதே மாதிரி இந்த பராமரிக்கிறதுக்கு மாட்டு பொங்கலுக்கு பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் அப்படின்றது மத்தியானம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை.
அதே போல் மாடுகளுக்கு பூஜை போடுற நேரம் அப்படின்றது சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஆறு. இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, இந்த அஞ்சு டு ஆறில் காளைகளுக்கு பெயிண்ட் அடித்து குளிப்பாட்டி இதில் கொம்பில் கலர் கலராக இது பண்ணி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கலரை அடித்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அந்த குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஊரில் உள்ள குழந்தைகள் எல்லாத்தையும் அந்த வண்டியில் உட்கார வச்சு ஊரை வலம் வருவாங்க.
குளிப்பாட்டி பெயிண்ட் எல்லாம் அடிச்சு ம் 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 கூட்டிட்டு வரும். ஆ
அது பேர் நகர்வலம். அப்போ அந்த மாட்டுக்கும் ஒரு சந்தோஷம், மனிதருக்கும் ஒரு சந்தோஷம்.
மனிதருக்கும் ஒரு சந்தோஷம்,
அப்போ இப்படி ஏற்பட்ட ஒரு பரம பவித்திரமான நாளில் பொங்கல் வருது. அதை தான் நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் என்ன சொன்னாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும்.
வழி பிறக்கும். இப்போ நீங்க சொன்ன மாதிரி சில பேர் வந்து இந்த தை பொங்கல் அன்னைக்கு சூரியன் பொங்கல் அப்படின்னு ஒரு பொங்கல் வைப்பாங்க சார். இந்த இயர்லி மார்னிங் ஸ்டேஜ்ல ஒரு five to six o'clock அந்த மாதிரி அந்த மாதிரி வைக்கலாமா? அதுக்கு ஏதாவது பலன்கள் தனியா உண்டா?
நம்ம எப்பொழுதுமேமா தமிழில் பொறுத்தளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது நாலு டு ஆறு.
ஆ ம் ஆறு ம்
பெரும்பாலும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு அஞ்சு நாற்பத்தொம்போதுலேருந்து ஆறு முப்பத்தொம்போதுக்குள்ளார சூரிய உதயம் ஆகி போயிடும்.
ஆயிடுது. ம்
அப்போ அது பார்த்தா பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வரும்.
ம்
சூரிய உதயம் ஆகக்கூடிய நேரத்தில் ஒரு பொங்கல் வைப்பாங்க, அது சூரிய பொங்கல்.
ம்
அதே போல் சூரியன் மத்தியமத்துக்கு வர்றது, அதாப்பட்டது உச்சிக்கு வர்றது அப்படின்றது பன்னெண்டு மணி, அதுலேயும் பொங்கல் வைப்பாங்க. நம்ம அன்னைக்கு வழிபடுறது மொத்தத்தையும் எம்பெருமான் சூரிய பகவானை வழிபடுறது.
ம்.
சூரிய பொங்கல் காலையில் பண்ணுவாங்க. அதே போல் ஒரு சில பேர் அது வந்து ஒவ்வொருத்தருடைய கலாச்சாரத்தில் சேர்ந்தது, ஒவ்வொரு வகுப்பினரையும் சேர்ந்தது. அது
இப்போ நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் இருந்தாலும் எப்பயுமே இந்த அக்ஷய திருதியா இருக்கட்டும், நியூ இயர் அன்னைக்கா இருக்கட்டும், இந்த விஷயங்களெல்லாம் வந்து பண்ணுங்க, இந்த விஷயத்தெல்லாம் மறந்து கூட பண்ணிடாதீங்க அப்படின்னு ஒவ்வொரு பதிவுகள்லையும் ஏதாவது ஒரு தகவல் இருக்கும். அதே மாதிரி இந்த பொங்கலுக்கு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டிப்பா கடைபிடிங்க, தெரியாம கூட இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிடாதீங்க அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
ஃபஸ்ட்டுமா பொங்கல் அப்படின்றது விவசாயிகளை போற்றக்கூடிய நாள் அப்படின்றது பொங்கல்.
ம். நாள்
சூரியனை மதிக்கக்கூடிய நாள் அப்படின்றது பொங்கல். இந்த இதில் பொறுத்தளவுக்கு எல்லா மக்களுமே இந்த பொங்கல் வைப்பாங்களா? வைப்பாங்க. இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் வைப்பாங்க, கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் வைப்பாங்க. இந்த நம்ம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்.
ஆதி பகவான் பகவான்.
ஆதி பகவன்னா சூரியன். சூரியன் சந்திரன் இல்லை அப்படின்னா இந்த உலகமே இல்லை.
ம்
சூரியனை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு பொறுத்தளவுக்கு லேட்டாக எழுந்திருக்க வேண்டாம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்க ஏழு மணி எட்டு மணிக்கு தான் பொறுமையாக எழுந்திருப்பாங்க. லீவு தானே சாமி அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
எப்பொழுதுமே காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு சூரிய வழிபாடுகள் செய்துட்டு நம்மளுடைய அன்றாட கடமைகளை தொடங்கினோம் அப்படின்னாக்களே அந்த நாள் புத்துணர்ச்சியாக இருக்கும். பெரும்பாலும் இந்த லேட்டாக எழுந்திருக்கிறத இந்த காலகட்டங்களில் தவிர்ப்பது நல்லது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சு தலைக்கு ஸ்நானம் பண்ணிட்டு சூரிய பகவானை வழிபட்டுட்டு சூரிய பொங்கல் வச்சோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? இந்த தூக்கத்தை கொஞ்சம் தவிர்த்தா சிறப்பாக இருக்கும். அத்தனை நாளும் வேண்டாம், அன்றைய ஒரு தினமாவது பொங்கல் அன்னைக்காது.
பொங்கல் முடிஞ்ச கையோடவே வந்து தை அமாவாசை வரு வருது. அன்னைக்கு என்ன பண்ணணும்? தொடர்ந்து நிறைய வேலை பளுகள் இருக்கேன்னு வீட்டுல இருக்கிற அம்மாங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கவலையாவுமே இருக்கும்னு நினைக்கிறது.
இதுலம்மா தை அமாவாசை அப்படிங்கிறது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருது. அது என்ன சாமி, மாதத்தில் தான் அமாவாசை வந்துக்கிட்டே இருக்குது, அது என்ன தைக்கு மட்டும் ஸ்பெஷல் அமாவாசை அப்படின்னாக்க, நம்மளுடைய ஹிந்து தர்மத்திலையும் இந்து சாஸ்திரத்திலையும் சொல்லியிருக்கிறது மூணு அமாவாசை வந்து பித்திருக்களுக்கு உகந்த நாள்.
தை அமாவாசை. ம்.
பித்திருக்கள் அப்படின்னா யாருனாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும். நம்ம முன்னாடி மறிச்சாங்கல்ல, நம்மளோட தகப்பன், தகப்பனோட பாட்டன் பூட்டன், இவங்க இவங்களுக்கு காரியங்கள் செய்யக்கூடியது, நினைவு செய்யக்கூடியது, படையல் செய்யக்கூடியது.
ம்.
நம்மளுடைய பொறுத்தளவுக்கு மூணு அமாவாசை விசேஷமான அமாவாசைமா.
ம். ம்.
ஒன்று தை அமாவாசை. தை அமாவாசை அப்படின்றது தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள், சூரியன் வலுப்பெறக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது மாலையபக்ஷ அமாவாசைன்னு ஒன்று இருக்குமா. அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை அப்படின்னு இருக்கிறது. ஆடின்றது கடகத்தில் வர்றது.
ம்.
அப்போ இந்த அமாவாசைகள் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் எப்பொழுதுமே ஒரே ஒரு விஷயமா குலதெய்வத்தோடைய அருள் இருக்கணும். அதுக்கு அடுத்தது முன்னோர்கள் மூத்தோர்களுடைய அருள் இருக்கணும், பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும்.
அருள் இருக்கும்.
அப்போ தான் அந்த குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, நாங்கள்லாம் அமாவாசை கொண்டாடுறதில்ல, நாங்கள்லாம் இது பண்ணுறதில்ல அப்படிம்பாங்க. அந்த குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியமுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவாக இருக்கும். சரி, இதில் தை அமாவாசை அப்படின்றது ரொம்ப விசேஷமான அமாவாசை. ஏன் அப்படின்னாக்க, மகர சங்கிரமணமாகி தனூர்லேருந்து சூரியன் மகரத்துக்கு வந்து வரக்கூடிய ஃபஸ்ட்டு அமாவாசை. தை பிறக்கிறது அப்படின்றது பதினஞ்சாம் தேதி பிறக்குது, பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கே பொங்கல். அதுலேருந்து மூணாவது நாள் வர்றது பதினெட்டாம் தேதி வர்றது தை அமாவாசை. அமாவாசை அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சத சப்தமத்தில் ஏழாம் இடத்துல இருக்கிறது பௌர்ணமி. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நாம் செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். அந்த காலகட்டங்களில் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குமா? பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, மற்ற அமாவாசைகளை விட்டுட்டா கூட தை அமாவாசை அல்லது ஆடி அமாவாசை இல்லை மாலைய பட்சத்தில் இந்த திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும்.
தை அமாவாசை.
திதி தர்ப்பணங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு தகப்பன், அவங்க தகப்பன், அவங்க தகப்பன், அதே போல் தாய், அவங்க தாய், அவங்க தாய். அப்போ அந்த கோத்திர தாயாதியில் பன்னெண்டு பேரையும் நாம் சந்தோஷப்படுத்தும் போது, அவங்க சந்தோஷப்படும் போது, குலதெய்வம் வீட்டுக்கு வரும்போது, பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் வரும்போது வீட்டில் ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு தாமதமும் விலகி வீட்டில் சுப நிகழ்வு. ஒரு சில பார்த்தீங்கன்னாக்கா திருமணமாகி ரொம்ப வருஷமாக குழந்தை பிறக்கல அப்படிம்பாங்க.
ம்.
அது இது பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கும்.
பித்ருக்கள்.
குழந்தை சரியாக படிக்கலை அப்படிம்பாங்க. குழந்தை சரியாக மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, ஸ்பெஷல் சைல்டாக இருக்குது அப்படிம்பாங்க. எப்பொழுதுமே நான் பணம் பேங்கில் போட்டேன்னா நான் எடுக்கலாம், அடுத்தது என் குழந்தைங்க எடுக்கலாம்.
அப்போ நான் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியமும் நான் செய்கின்ற ஒவ்வொரு தீய காரியமும் என்னுடைய குழந்தைகளை தாக்கும்.
குழந்தைகளை தான்.
அப்போ இந்த கர்மா காரியங்கள், இது என்று பித்திருக்கள் காரியங்கள், பித்திருக்கள் காரியங்களை கரெக்டாக நாம் பண்ணிட்டு வந்துட்டோம்னாக்க சரியாக இருக்குமா? சரியாக இருக்கும். சரி, இந்த அமாவாசை எப்படி கொண்டாடுறது அப்படின்னாக்க, மற்ற அமாவாசையை பொறுத்தளவுக்கு வீட்டிலேயே சில பேர் கொண்டாடுவாங்க.
ம்.
இது வந்து நதிக்கரைகளில், அதாகப்பட்டது புனிதமான நதி, காவேரி, வைகை, இல்லை கடல், இல்லை அது குளம், இல்லை ஆறு, இல்லாட்டி ஏரி, இல்லை ஏதாவது ஊரில் உள்ள கோயில்களில் அங்கே உள்ள ஐயருங்க பண்ணுவாங்க.
ம். ம்.
அதை பண்ணும்போது அவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னாக்க, உங்களுடைய மூணு கோத்திர தாயாதிகள் பேரையும் கேட்பாங்க.
ம்.
கோத்திரம் அப்படின்னாக்க சிவகோத்திரம், விஷ்ணு கோத்திரம் இருக்குது. இதை தவிர இன்னும் ஒரு சில பேருக்கு அவங்க அவங்களுடைய கோத்திரங்கள் இருக்குது. கோத்திரங்கள் அறுபத்தி நாலு கோத்திரங்கள் இருக்குது. அதில் சிவ விஷ்ணு கோத்திரத்தில் பெரும்பாலானவங்க இருக்கிறாங்க. அந்த சிவகோத்திரத்தை சொல்லி தகப்பன் இருந்தால் பேர் சொல்ல வேண்டாம், தகப்பன் இல்லைன்னா தகப்பன் பேர், அவருடைய தகப்பன், அவங்களுடைய தகப்பன், மூணு.
ம்.
தாய், தாயுடைய தாய், தாயோடைய தாய், இவங்களுக்கு எள்ளு நெல் அக்ஷதை.
ம்.
இது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க அவங்களுக்கு ஒரு நாளைக்கு உண்டான சாப்பாடு. அப்போ அதனால தான் அமாவாசைக்கு அமாவாசை என்ன பண்ண சொல்கிறாங்க, எள்ளு நெல் அக்ஷதை இறைச்சி அர் இது பண்ணி அவங்கள திருப்திப்படுத்தணும்.
எள்ளு
இப்போ எது வாழ்த்தும்? வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும்.
பயிர் வாழ்த்து.
என் ஜான் உடம்புக்கு ஒரு ஜானே பிரதானம், அதுதான் இந்த நாபி.
ஒரு ஜான்.
இதுக்காக தானே நம்ம எல்லாமே உழைக்கிறோம். எட்டு ஜான் இருக்கு உடம்பு, இந்த ஒரு ஜான்.
ம்.
அப்போ அவங்கள திருப்திப்படுத்தணும். எதில் திருப்திப்படுத்த முடியும்?
உணவுல மட்டும்தான்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம், அதுக்கு அடுத்தது நிதானம்.
அன்னதானம்.
அப்போ அன்னதானம் செஞ்சாட்லா அந்த வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும். இப்போ நம்ம ஒருத்தவங்களை சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், ஆ புண்ணியமாக யாரோ ஒருத்தன் வாங்கி கொடுத்துட்டு போனான்னு சொல்லுவோம். பட் அந்த வாழ்த்து. அப்போ அந்த பித்ருக்களுக்கு வேண்டிய எள்ளு நெல் அக்ஷதை இது மூணையும் நம்ம இறைச்சி தர்ப்பணம் பண்ணணும்.
ம்.
சரி, தர்ப்பணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அன்னைக்கு கண்டிப்பாக தலை ஸ்நானம் பண்ணணும், தலைக்கு கண்டிப்பாக குளிக்கணும்.
ம்.
சரி, அடுத்தது வீட்டில் தீபம் ஏற்றக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் தீபம் ஏற்றினா யார் வருவாங்க? தெய்வம் வரும்.
தெய்வம் வரும்.
தீபம் ஏற்றலைன்னா பித்ருக்கள் வருவாங்க.
பித்ரு.
அப்போ வீட்டில் ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றக்கூடாது. நெத்தியில் சமய சின்னங்கள் வைக்கக்கூடாது.
ஓ.
அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குங்குமமோ சந்தனமோ விதை வைக்கக்கூடாது. அடுத்தது வாசலில் கோலம் போடக்கூடாது. எது வரலும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்குற வரையிலும்.
அமாவாசை தர்ப்பணம்.
ஏன்னா வீட்டில் கோலம் போட்டாச்சு அப்படின்னா சுப நிகழ்வு நிகழுது, அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு நம்மளோட பித்திருக்கள் அங்கேயே வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே திரும்பிடுவாங்க.
ஓ.
ஃபஸ்ட்டு வாசலில் நாம் கோலம் எதுக்கு போடுறோம் அப்படின்னா சுப நிகழ்வு நிகழும்போது கோலம் போடுவோம்.
சுப நிகழ்வு.
அது எறும்புகளுக்கு உணவாகவும் ஆகும். ஒன்று, கோலம் போடக்கூடாது. அடுத்தது ரெண்டு, பூஜை ரூமில் தீபம் ஏற்றக்கூடாது. ஏன்னா பித்திருக்களும் தெய்வங்களும் வேறு வேறு.
ம். ம்.
அப்போ பித்திருக்கள் வரணும். அதே போல் சமய சின்னங்கள் வைக்கக்கூடாது. எப்போ வைக்கணும் அப்படின்னா தர்ப்பணம் முடிஞ்ச பிறகு வைக்கணும். அப்போ நம்ம தர்ப்பணம் கொடுக்குறது என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் எதை விரும்பி சாப்பிட்றாங்க, அதை படையலாக வைப்போம்.
அவங்களுக்கு இது
படையலாக வச்சு அவங்களுக்கு இது பண்ணிவிட்டு அடுத்தது என்ன பண்ணுவோம், காகத்துக்கு போடுவோம்.
ம்.
காகத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா ஆறுன சாப்பாடு போடுவாங்க. ஆறுன சாப்பாடு போடக்கூடாது, சுடு சாப்பாடு தான் போடணும்.
ஏன் சார் அதுல என்ன?
பித்திருக்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பழைய சாப்பாடு மீந்ததெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போடக்கூடாது.
ஆ ஆ.
என்னைக்கு அமாவாசை அன்னைக்கு, மற்ற நாள் மீந்தது சாப்பாடை போடலாம். அமாவாசை அன்னைக்கு சுடு சாதம் தான் போடணும். சுடு சாதம் கொஞ்சம் பருப்பு, வடை பாயசம் பண்ணியிருந்தாங்கன்னா வடை பாயசத்தை கொஞ்சம் வச்சுக்கிட்டு காகம் காகம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தோர்களை குறிக்கக்கூடியது. பித்திருக்கள் அந்த வழியாக வருவாங்க.
வருவாங்க.
இப்போ நம்மளுக்குமா இந்த பக்கம் இருபத்தி நாலு, இந்த பக்கம் இருபத்தி நாலு, இது வரலாம் ஹரிஹர சர்மா. இந்த இருபத்தி நாலு இருபத்தி நாலு என்ன ஆச்சுன்னாக்கா பாடி கட்டை.
பாடி.
அப்போ அப்போ அந்த இருபத்தி நாலு இருக்கிற வரையிலும் நம்ம பொறுத்தளவுக்கு சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு இருந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் அப்படின்னா அமாவாசை, திதிகள், தர்ப்பணங்கள், இதை நம்ம குரு கரெக்டாக கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னாக்க நம்மளுடைய மட்டும் இல்லை, நம்மளுடைய மூணு சந்ததிக்கும் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் திருமணம் தடையில்லாமல் நடக்கும். திருமணம் நடந்த விட்டு புத்திர பாக்கியம் சந்தான பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி இருக்கும், நல்ல வேலை வாய்ப்பு இருக்கும். ஒவ்வொரு சுபகாரியங்களும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வம் ஆசீர்வாதமும் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அதனால தான் இந்த அயனங்கள் மாறக்கூடியது, தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் மாறக்கூடியது, சூரியன் பலம் பெறக்கூடிய நாளில் இந்த பித்ருக்களுக்கு நம்மளுடைய கோத்திரதாயாதிகளுக்கு தர்ப்பணம் பண்ணும்போது ஒவ்வொரு முன்னேற்றமும் இருக்குமா, ஒவ்வொரு முன்னேற்றமும் இருக்கும். இதை நம்மளுடைய நேயர்கள் பண்ணி பார்த்துட்டு அவங்களோட ஃபீட்பேக்கை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கட்டுங்கண்ணா.
கண்டிப்பா நீங்க சொன்ன எல்லா தகவல்களுமே நம்மளோட நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நிறைய தகவல்களை சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, நமஸ்காரம்மா.